எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். ஆகஸ்ட் மாதம் ஞாயிற்றுக்கிழமை 3/8/2025, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஆடி மாதம் 18ஆம் நாள், வளர்பிறை. இன்று ஆடி 18, ஆடி பெருக்கு. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை நல்ல நேரம் 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் 1:45 முதல் 2:45 வரை. மதிய கௌரி நல்ல நேரம் 1:30 முதல் 2:30 வரை. இன்றைய நாளுக்கான ராகு காலம் 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய நாளுக்கான குளிகை 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் 12 மணி முதல் 1:30 வரை. இன்றைய நாளுக்கான திதி காலை 9:45 வரை நவமி, பின்பு தசமி திதி. இன்றைய யோகம் பிராமியம் நாம யோகம். இன்றைய கரணம் 9:45 வரை கௌளவம், பின்பு தைத்துளம் கரணம். இன்றைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி, சந்திராஷ்டம ராசி மேஷம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் சுக்கிரன் குரு, கடகத்தில் புதன் சூரியன், சிம்மத்தில் கேது, கன்னியில் செவ்வாய், விருச்சகத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. பெருமைமிக்க பேரன்பும் கொண்ட என்னுடைய rajanilai TV உறவுகள் அனைவருக்கும் ஆடி 18 தின ஆடி பெருக்கு தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் ஒரு 2 பேரும் விசேஷங்கள் உண்டு. ஒன்று நண்பர்கள் தினம், சகோதரிகள் தினம். சகோதர சகோதரி இல்லாதவர்களே இருக்க முடியாது. அப்படி இல்லாதவர்களுக்காகத்தான் இந்த சகோதரிகள் தினமும். நண்பர்கள் சொல்லவே தேவையில்லை. 1ஆம் வகுப்பு எப்போது பள்ளிக்கு செல்கிறோமோ அப்போதே நமக்கு நண்பர்கள் உருவாகி விடுவார்கள். இந்த சகோதர சகோதரிகளையும் நண்பர்களையும் உறவு முறைகளையும் புதிதாக திருமணம் நடந்தவர்களும் இந்த காவேரி கரையில் அழகாக அந்த படித்துறையில் பூஜைகளை செய்து ஆலயத்தில் இறைவனை வணங்கி இந்த ஆடி 18 அதிவிமர்சையாக கொண்டாடக்கூடிய மக்கள் இந்த கொங்கு மக்கள். மற்றவங்க வந்து அதுக்குன்றதுக்காக மற்ற மாவட்டங்கள் கொண்டாடுறோம், அது வேறு விதமாக இருக்கின்றது. இப்போ விழுப்புரம், கள்ளக்குறிச்சி இந்த மாவட்டங்கள், நம்ம வேலூர்லலாம் ஆடி 18 அது ஒரு வித்தியாசமா இருக்கும். இங்கே அந்த நீரோட கரையோட சேர்ந்து இறை வழிபாட்டோடு சேர்ந்து அது கொண்டாடும் போது பார்ப்பதற்கே கண்கொள்ளா காட்சியா இருக்கும். அடியனுக்கு பெருந்துறையில் இருக்கும்போது சில வாய்ப்புகள் கிடைத்தது. அப்போதான் நினைச்சோம், ஓஹோ, இங்க இப்படி ஒரு திருவிழா நடத்தி காட்டுறாங்களே, ஆடி 18 இவ்வளவு விமர்சையா கொண்டாடுறாங்களேன்றது தெரிய வந்தது. நீங்களும் இந்த 18ஐ மனமகிழ்ச்சியோடு பெருக்குவதற்கான ஒரு நாளாக, நம்மிடம் இருக்கின்ற பணத்தை பெருக்குவதற்கு, அன்பை பெருக்குவதற்கு, மகிழ்ச்சியை பெருக்குவதற்கு, ஒருவர் மீது ஒருவருக்கு அன்பும் பரிமாறிக்கொள்ளும் பொழுது நம்முடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக இருக்கும். ஆடிப்பட்டத்தை விதைக்கும் போது அந்த ஒரு விதை பல ஆயிரம் நெல்மணிகளை தருகின்றது அல்லவா? அதுபோல நாம் இன்று விதைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நமக்கு பல்கி பெருகி வருகின்ற ஒரு நல்ல நாள். பயன்படுத்தி கொள்ளுங்கள். ராசி பலன்கள் போவோமா? மேன்மையும் வீரதீரமும் தெரிந்த புரிந்த மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான நாள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, ஏற்றம், மகிழ்ச்சி, இது மூணுமே கலந்துருக்கு இந்த நாள்ல. மற்றவங்களோட பகிர்ந்துக்குங்க. குறிப்பா இறை வழிபாட்டுக்குள்ள கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. செலுத்தினாவே இந்த மேஷம் எண்ணிலடங்கா கடன்களிலிருந்து வெளியே வரலாம், மன சஞ்சலத்திலிருந்து வெளியே வர முடியும். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ரொம்ப ஒரு மகிழ்ச்சியும் சிறப்பு மிக்க நாளாக இருந்த போதிலும் சற்று கவனமும் எச்சரிக்கையும் தேவைப்படுகிற நாளாக இருக்கின்றது. ஏன் கவனம் எச்சரிக்கை என்றால், ஒரு பிரயாணம் செய்கிறோம், வண்டி வாகன பயணம் குறிப்பாக, அல்லது மனைவி மனைவி வழி உறவினர்கள், இவர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதன் மூலம் இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைய வாழ்த்துகிறேன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டில் ஏற்றங்களை நோக்கி பயணப்பட வேண்டுமே தவிர நடந்ததை எண்ணி வருத்தப்படக்கூடிய ஆட்களே கிடையாது நீங்க. ஆனா வெளி உலகத்துக்கு வேணா அப்படி சொல்லிப்பீங்க, நான் அது நடந்துருச்சு அதுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு. அது மாதிரி நடந்ததை எண்ணி வருத்தப்படுகிறது வந்து ஒரு பாட்டே இருக்கு மூடுன்னு சொல்லி நான் இங்க அதை சொல்ல விரும்பல. நடந்ததையெல்லாம் விட்டுட்டு புதிதா என்ன நடக்க வேண்டுமோ, இன்றைய நாள் என்ன முயற்சி எடுக்கிறீங்களோ அது உங்களை உயர்வுக்கு இட்டு செல்லும். வாழ்த்துக்கள்.
கண்ணியமிக்க கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ஒரு நற்செயல்கள், நல்ல ஒரு நிலைப்பாடு மிக்க ஒரு விஷயம், ஒரு உணவை செய்து மற்றவர்களுக்கு பரிமாறி நீங்களும் சந்தோஷப்படுகின்ற ஒரு நல்ல வாய்ப்பும் நல்ல செயலும் கிடைக்கின்ற ஒரு நாள் இன்று உங்களுக்கு. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சீறி வரும் சிம்மராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு அன்பான ஒரு நாளாகும். மகிழ்ச்சியான நாளாக இருந்த போதிலும் தாய் வழி உறவினர்களால் மனசங்கடங்கள், சோர்வுகள், பல துன்பங்களை சந்திக்கக்கூடிய அமைப்பு இன்று இருக்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் வெற்றி பெறலாம். கண்ணியமிக்க கன்னிராசி அன்பர்களே, கன்னியில் செவ்வாய் கடலளவு இருந்த போதிலும் வற்றிவிடும் என்று ஒரு ஜோதிட பழம் இருக்குது. கன்னியில் செவ்வாய் இருந்தால் கடலளவு இல்லை, எவ்வளவு இருந்தாலும் வற்றி போகும். அதாவது பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் உங்கள் உழைப்பு அதிகமாக பல்கி பெருகினால் மட்டுமே அதை தவிர்க்க முடியும். உங்கள் உடல் சோர்வை மனச்சோர்வை விட்டுவிட்டு புதிதாக முயற்சி செய்து உழையுங்கள். வாழ்வில் நற்பல வெற்றிகளை அடையலாம். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்தவரை இந்த நாள் வந்து மிகவும் சிறப்பான நாளாக இருந்த போதிலும் சாதனைகள் புரிய வேண்டுமாண்டால் புரிய வேணுமா, நம்ம வந்து ஒரு வெற்றியாளனா ஆக வேண்டுமா அப்படின்னா நம்ம தான் ஒரு படி முன்னாடி எடுத்து வைக்க வேணும். ஏன்னா 2ஆம் இடத்தில் சந்திரன், 12இல் செவ்வாய், 11ல கேது. எவ்வளவு வந்தாலும் நமக்கு நிறைவாக ஆகவில்லை என்ற ஒரு மனப்பாங்கு இருக்கு. இருந்த போதிலும் இந்த நாள்ல வந்து நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கிறார். நீங்கள் எந்த முயற்சி செய்தாலும் வெற்றி அடைவீர்கள். சிறிது தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும், கவனமா இருங்க. தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வண்டி வாகன பயணங்கள்ல தலைக்கவசமின்றி பயணம் செய்வதை தவிருங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு யோகம் தரக்கூடிய நாளாக இருக்கிறது. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு பெரிய சிறப்பு என்னன்னா, மகிழ்ச்சி உங்களை தேடி வரும்போது உங்களால் அனுபவிக்க முடியல. தனிமையில் மகிழும் ராசி யாருன்னா தனுசு மட்டும்தான். எதுவா இருந்தாலுமே எனக்கு மட்டும் தனியா இருக்கணும், என்னோட இலை மட்டும் கரெக்டா இருக்கணும்னு நினைக்கிற ஆள் தான் நீங்க. ஆனா அதை பகிர்ந்து செய்யும் பொழுது உங்கள் வாழ்வில் ஏற்றங்களும் மாற்றங்களும் மகிழ்வும் கிடைக்கும்.
மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாள். நீங்கள் எண்ணி ஈடேறி செய்கின்ற செயல்கள் யாவும் வெற்றி பெறும். எண்ணிய தெய்வ கைங்கரியத்தில் ஈடுபட்டு அதில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. புதிய முயற்சிகள், திருமணம், குழந்தை இது போன்ற அமைப்புகள் எல்லாம் இந்த ஆடி முடிஞ்சு உங்களுக்கு வந்து சேர காத்திருக்கிறது. இன்றைய நாள் வந்து மிகுந்த ஒரு சிறப்புமிக்க ஒரு நாளாகவும் இருக்கிறது. ஒரு சுபமான நல்ல நாள் இன்று உங்களுக்கு. கும்பராசி என்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் உங்களோட ஒரே குறிக்கோள் உங்களோட வளர்ச்சியை மட்டும்தான் இருக்கணும். ஏற்கனவே நம்ம பட்ட துன்பங்களோ பட்ட பாடுகளோ நினைவில் இல்லாமல் இன்றைய நாள் நம்ம கையில் இருக்கிறது என்று உழைக்கும் முயற்சியில் அல்லது பணியாற்றும் முயற்சியில் ஈடுபட்டால் போதும், வளர்ச்சி உங்களை வந்து அடையும். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இந்த நாள் வந்து ஒரு சிறப்பான நாளாக இருக்கிறது. சந்திராஷ்டம் விலகிவிட்டது, மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் இருக்கின்றது. இன்றைய நாள் ஒரு தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு அதற்கான ஒரு நல்ல ஒரு பேரை அடையக்கூடிய பாக்கியமிக்க ஒரு நல்ல நாள் இன்று உங்களுக்கு. அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.